நீங்குகிற முறைமை. யா இல்லை இன்னொரு கால் மணி நேரம். ஓகே சரி சரி. தெரிவெறிய மெய்ஞானம் சேர்ந்தவாறே சிவம் பிரகாசிக்கும், இங்கே சீவன் முத்தன் ஆகும். உரிய மலம் அவுடலத்தால் தடுப்புண்ட விடமும் ஒள்ளெறியின் ஒளிமுன்னர் இருளும் தேற்றின் வருபரல் சேர் நீர்மருவு களங்களும் போல் ஆகி மாயாதே தன் சக்தி மாய்ந்து காயம் திரியும் அளவும் உளதாய் பின் காயம் சேராத வகை தானும் தேயுமன்றே. இது ஆணவ மலம் பற்றற நீங்குகிற முறைமை. தெரிவெறிய மெய்ஞானம் சேர்ந்தவாறே சிவம் பிரகாசிக்கும். தெரிவெறிய மெய்ஞானம் சேர்ந்தவாறே தெரிதற்கு அரிய மெய்ஞானம் எது? சிவஞானம். இன்ன தன்மையன் என்று அறிய ஒன்னா எம்மான். அந்த திருவருள் இப்படின்னு சொல்ல முடியுமா? அது எப்படின்னு சொல்றது? எல்லாம் அனுபவித்து பார்த்துக்க வேண்டியதுதான். என்னத்தை தான் சொன்னாலும் சிவஞானத்தை என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அதான் தெரிவெறிய மெய்ஞானம். அதாங்க நமக்கு அப்படியே திருஞான சம்பந்தர் சொல்கிறாரா இல்லையா? என்னது தான் பாட்டு சொன்னேன். என்ன பாட்டு? சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், ஓமையிலா கலைஞானம், உணர்வறிய மெய்ஞானம். அதை போய் இப்படிலாம் சொல்ல முடியாது. சிவஞானம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கலாம் சொல்ல முடியாது. என்ன செய்யலாம்? அனுபவத்தில் பார்த்துக்க வேண்டியது தான். அனுபவத்தில் அவங்க அவங்க அறிவில் பெருமான் என்னைக்கு சொல்கிறாரோ அந்த அனுபவத்தை யாருக்குரியது? அவங்களுக்கு மட்டும்தான். இது இப்படி இருந்ததுங்க அப்படி இருந்ததெல்லாம் போய் சொல்ல முடியாது. எனவே தெரிவெறிய மெய்ஞானம் சேர்ந்தவாறே பெற்ற வழி, சிவஞானத்தை பெற்றவாறே சிவம் பிரகாசிக்கும். அவர் அறிவில் என்னாகும்? சிவம் பிரகாசிச்சு நிற்கும். சிவஞானம் வந்துட்டா அறிவில் என்னாகும்? சிவம் பிரகாசிச்சு நிற்கும். நமக்கெல்லாம் எப்படி இருக்கிறது? அப்பிரகாசம். நமக்கெல்லாம் அப்பிரகாசம், அவங்களுக்கெல்லாம் பிரகாசம் இல்லையா? நம்ம அறிவில் பெருமான் எப்படி நிற்கிறான்? அப்பிரகாசமாக நிற்கிறான். அவர்கள் அறிவில் பிரகாசமாக நிற்கிறான். எனவே சிவம் பிரகாசிக்கும். இதுக்கு மூணு ஓமை சொல்கிறார். மூணு ஓமை. இந்த ஆணவ மலம் நீங்கிறதுக்கு மூணு ஓமை சொல்கிறார். அருமையான ஓமை. தேற்றின் வருபரல் சேர் நீர்மருவு களங்களும் ஒரு ஓமை. தேற்றின் வருபரல் சேர் நீர்மருவு களங்களும் ஒரு ஓமை. ஒள்ளெறியின் ஒளி முன்னர் இருளும் ரெண்டாவது ஓமை.
தேற்றின் வருபரல் சேர் நீர்மருவு களங்களும் அப்படிங்கிறது ஒரு ஓமை. ரெண்டாவது பாட்டில் இருக்கா? அதில் அண்டர்லைன் பண்ணி ஒன்று ரெண்டு போடுங்க. தேற்றின் வருபரல் சேர் நீர்மருவு களங்களும் என்பது ஒன்று. ரெண்டாவது ஓமை ஒள்ளெரியின் ஒளி முன்னர், ஒள்ளெரியின் ஒளி முன்னர் இருளும், ஒள்ளெரியின் ஒளி முன்னர் இருளும் என்பது ரெண்டாவது ஓமை. மூணாவது ஓமை ஔடதத்தால் தடுப்புண்ட விடமும், ஔடதத்தால் தடுப்புண்ட விடமும். மூணு ஓமை சொல்றார், மூணு ஓமை சொல்றார். ஆணவ மலம் பற்றற நீங்கும் யாருக்கு? சீவன் முத்தருக்கு. அதுக்கு மூணு ஓமை சொல்றார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஓமை என்னது? தேற்றின் வருபரல் சேர் நீர்மருவு களங்களும். அது என்னதுங்க? இந்த தேற்றா கொட்டை, தேற்றாங்கொட்டைன்னு ஒரு கொட்டை இருக்கு. ஆ ஆமாம், அந்த கொட்டையை என்ன செய்வாங்க? கலங்கின தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அப்படியே தெளிஞ்சிரும், தெளிஞ்சிரும். அந்த வண்டல் பூரா கீழே போய் அடங்கிடும். தண்ணி மேலே இருக்கிற தண்ணி தெளிவாக இருக்கும். அந்த நீர் பூரா வண்டல் கலந்து இருக்கும். அந்த கொட்டையை கொண்டு போய் உள்ளே போட்டால் என்ன ஆகும்? அப்படியே வண்டல் கீழே அடங்கிடும். மேலே இருக்கிற தண்ணி எப்படி இருக்கும்? தெளிவாக இருக்கும். தெற்றாமண கொட்டைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க ஐயா. அதான் ஒவ்வொரு ஊரில் ஒரு பேர் சொல்லுவாங்க. இதுக்கு நமக்கு சாத்திரத்தை தேற்றாமண கொட்டை, தேற்றா என்பது ஒரு அந்த கொட்டை, தண்ணியை தெளிவிக்கிறதுக்கு அதில் போடுவாங்க. அது மாதிரி இப்போ அறிவு பூரா வியாபித்திருக்கிற ஆணவ மலம், அறிவு பூரா வியாபித்திருக்கிற ஆணவ மலம் சிவஞானம் என்கின்ற தேற்றாமண கொட்டையை தூக்கி அறிவில் போட்டான் என்ன ஆயிரும்? தெளிஞ்சிரும், அப்படியே அடங்கிரும். அப்படியே என்ன ஆயிரும்? அப்படியே அடங்கிரும். எப்படி? கலங்கி நின்ற அறிவு தெளிந்து நின்றும். களை நிற்கிற அறிவு தெளிந்து நிற்கணும். அப்போ என்ன செய்யணும்? சிவஞானங்கிற தேற்றாங்கோட்டையை எடுத்து எங்கே போடணும்? அறிவுக்குள்ளே போடணும். அறிவுக்குள்ளே போடணும். போட்டால் என்ன ஆயிரும்? தெளிவு பிறந்துடும், தெளிவு பிறந்துடும். அது ஒரு ஓமை. அப்புறம் ஒள் எரியின் ஒளி முன்னர் இருளும். ஒள்ளெறி அப்படின்னா அப்படியே திகு திகு திகுன்னு பிரகாசமாக எரியிற நெருப்பு. நெருப்பு எப்படி இருக்குதுங்க? திருவண்ணாமலை சோதி மாதிரி திகு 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 திகுன்னு எரியுது. அதுக்கு முன்னாடி சின்ன இருள் எப்படி என்ன ஆகும்? அப்படியே அடங்கி போயிடும். விளக்கொலி கிடையாது. என்ன ஒளி? பேரொளி. பேரொளிக்கு முன்னாடி சிறிய இருள் அடங்கி நிற்பது போல. இப்போ பேரொளி எது? சிவப்பிரகாசம். அறிவுல சிவம் பிரகாசிச்சு நிற்கும் போத இருளாகிய ஆணவமலம் என்னாகும்? அப்படியே அடங்கி போயிடும், அப்படியே அடங்கி போயிடும். ஒள்ளெறியின் ஒளி முன்னர் இருளும். மூணாவது ஔடதத்தால் தடுப்புண்ட விடமும். ஔடதம்னா என்னது?
மருந்து. அந்த மருந்து விஷம் இருக்குது, விஷம் உடம்புல இருக்குது, அவன் என்ன செய்கிறான்? மருந்து சாப்பிட்றான். மருந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? விஷம் அடங்கி போயிடும், விஷம் அடங்கி போயிடும். எனவே ஔடதத்தால் தடுப்புண்ட விடமும் போலாகி என்று மூன்று ஓமை சொல்கிறார். இந்த மூணு ஓமை ஏன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு சிவஞான முனிவர் தான் துணை செய்கிறார். மூணு ஓமை ஏன் சொல்கிறார் அப்படின்னா பாருங்க, தேற்றின் வருபரல் சேர் நீர்மருவு களங்கள் பரஞானம் சேரப்பெற்றார் மாட்டு மாய்ந்து கிடக்கும் மலசக்தி ஒரு காரணத்தால் மேற்படினும் ஒட்டின்றி யாங்கணம் விட்டொளி ஒளிதற்கும். இந்த ஓமை எதுக்கு சொல்லியிருக்கிறாருங்க? பரஞானம் பெற்றவங்க அறிவில் ஆணவ மலம் என்ன செய்யாது? தொழில் படாது, தொழில் படாது. ஒருவேளை ஒருவேளை தொழில் பட்டாலும் என்னாகும்? அடங்கி போயிடும். எது மாதிரி? தேற்றாங்கொட்டை இருக்கிற தண்ணி கலங்கினாலும் தெளிஞ்சிடும். இந்த பக்கம் ஒரு குடம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு குடம் இருக்குது, இந்த குடம் அடிக்கடி கலங்குது, ஆனால் கலங்கள் தெளியல. இந்த குடத்தில் இருக்கிற தண்ணி அடிக்கடி கலங்குது, ஆனால் தெளிஞ்சிருது. என்ன வித்தியாசம்? இங்கே தேற்றாங்கொட்டை இருக்குது. அது மாதிரி சிவஞான அறிவில் இருக்கிற ஞானிகளுக்கு வராது. எது வராது? ஆணவ மலம் முனைத்து தோன்றாது. ஏன்னா வாசனை அளவுக்கு தான் இருக்குது. ஒருவேளை ஒருவேளை அவர்களை அறியாம ஆணவ மலம் தொழில் பட்டாலுமே அந்த சிவஞான அறிவில் இருக்கிறதுனால அது என்ன ஆயிரும்? அப்படியே அடங்கிடும், அப்படியே அடங்கிரும். நம்ம மாதிரி தொழில்படாது. நம்மெல்லாம் தேற்றாமன கோட்டை இல்லாத குடம், அவங்கெல்லாம் தேற்றாமன கோட்டை இருக்கிற குடம். புரியுதா இல்லையா? அப்போ ஓரோரு வழி தொழிற்பட்டாலும் அது என்ன ஆகாது? உடனே அடங்கிடும், உடனே அடங்கிடும். அதுக்கு ஒரு ஓமை சொல்லிட்டார். ரெண்டாவது ஓமை, சிவம் பிரகாசித்தார் மாட்டு ஒள்ளெறியின் முன்னல் இருள் அகுது அகுது ஆண்டைக்கு சிறிதாயினும் ஈபின்றி செய்மை கண்ணும் உள்ளது போல தோன்றுதற்கும். இதெல்லாம் இதான் சிவஞான முனிவர் படித்தா இப்படிதான் இருக்கும். புரியுதா? இன்னொரு தடவை படிக்கிறேன் பாருங்க. சிவம் பிரகாசித்தார் மாட்டு ஒள்ளெறியின் ஒள்ளெறியின் முன் இருள் அகுது ஆண்டைக்கு சிறிதாயினும் இயைபின்றி சேய்மை கண்ணும் உள்ளது போல் தோன்றுதற்கும். அதான் புரிஞ்சுதா? அப்போ சிவஞானம் பிரகாசித்தார் மாட்டு, அறிவுல சிவம் பிரகாசித்து நிற்குதா இல்லையா? யாருக்கு? சிவஞான இந்த சிவ சீவன் முத்தர்களுக்கு. அப்படி நிற்கிற போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த இருள் எவ்வளவா இருக்கும்?
சிறிதாக தான் இருக்கும், சிறிதாக தான் இருக்கும். நமக்கெல்லாம் இருள் எப்படி இருக்கு? பெருசாக இருக்குது. நமக்கு பிரகாசம் எவ்வளோ இருக்கு? விளக்கொளி போல. நமக்கெல்லாம் விளக்கொளி போல, அவங்களுக்கெல்லாம் சோதி போல. இப்போ இருள் இங்கே ஜாஸ்தியாக இருக்கும், ஒளி கம்மியாக இருக்கும், ஒளி கம்மியாக இருக்கும். ஆனால் அங்கே என்ன இருக்கு? திகு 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 திகுன்னு எரியுது, திகு திகுன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ இருள் என்ன ஆகும்? பக்கத்தில் இருக்காது, தூரமாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ ஒரு விளக்கொளி இருக்குன்னு வச்சுக்கோங்க, விளக்கொளி இப்போ விளக்கு வச்சுன்னு எரியுது. அப்போ இருள் எங்கே இருக்கும்? அதை சுற்றி இருக்கும். அது எவ்வளோ இருளை விளக்கும்? இப்போ இந்த விளக்கு இங்கே வச்சேன்னா இந்த டேபிள் அளவுக்கு விளக்கும் இல்லையா? ஒரு விளக்கு வச்சா எவ்வளோ விளக்கும்? இந்த டேபிள் அளவுக்கு விளக்கும். இப்போ இந்த இருள் எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா இங்கே இருட்டாக தெரியுது. இந்த இடத்துல எவ்வளோ இருக்குது? கொஞ்சமாக இருக்குது. இங்கே பக்கம் வர வர இருள் இல்லை. இப்போ இதுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஆனால் இது அப்படியே திகு திகு திகுன்னு எரிஞ்சுன்னா என்ன இருக்கும்? அது தூரமாக நிற்கும் இருள். ஏன்னா இது பிரகாசிச்சு நிற்குதா இல்லையா? அப்படியே ஊரே ஊரே பற்றி எரியுதுன்னு வச்சுக்கங்க. ஊரே பற்றி எரிஞ்சதுன்னா என்ன ஆகும்? இருட்டு எங்கே இருக்கும்? அது பக்கத்து நாலு ஊர் தள்ளி இருக்கு. ஏன்னா எங்கேயா அவ்வளோ இங்கே எரியுதியா, வெப்பம் இங்கே அடிக்குது அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு இந்த ஆணவ மலம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? சின்னதாக தான் இருக்கும், பக்கத்தில் இருக்காது, அப்படியே தூரமாக இருக்குமா. ஆணவ மலம் எங்கே இருக்கும்? தூரமாக இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு உவமை சொன்னார், ஒள்ளெரியின் ஒளி முன்னர் இருளும் அளவு சிறிதாக இருக்கும், செய்மைக்குன்னு இருக்கும். செய்மைக்குன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கும், பக்கத்தில் கூட ஆணவமலம் வராது. எனவே அதுக்கு ரெண்டாவது உவமை சொன்னார், செய்மைக்கண்ணும் பொழுது தோன்றும் ஔடதத்தால் தடுப்புண்ட விடமும் என்பது சீவன் முத்தராய் பெற்றார் மாட்டு ஒருவாற்றான் ஏவின்றியும் அந்நிலையில் மெலிவு பார்த்திருக்கும் ஓமைக்கு ஆயிற்று. அதாவது சீவன் முத்தராக இருந்தாலும் முத்தியிலையும் என்ன செய்யணும்? பத்தி செய்க. முத்தியிலும் பத்தி செய்க அப்படின்னு என்ன அர்த்தம்? முத்தியிலும் பத்தி செய்க. பெருமான பூசை பண்ணணும். பெருமான பெறுகிற வரைக்கும் பூசை பண்ணிட்டு பெற்ற பிறகு பூசை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்களா இல்லையா? முத்தி நிலையிலும் பத்தி செய்க. அங்கேயும் நீ என்ன செய்யணும்? அஞ்சு எழுத்த ஓதணும், பெருமான வழிபாடு செய்து கொண்டே இருக்கணும். எப்போ? முத்தி நிலையிலேயே. அப்போ அங்கேயும் அவனை மறக்காம பத்தியினால் மறவாது ஏத்த அவனது சீபாதத்தை அணையும்னு சிவஞான போதம் சொல்லும். சீபாதத்தை அணையும்னா எங்க செய்யணும்? முத்தி நிலையிலும் பத்தி செய்ய வேண்டும். முத்தி நிலையிலும் பத்தி செய்ய வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் இந்த டேஞ்சர் இருக்கும்.
அது எப்படின்னா, ஒரு இப்போ விஷ விஷம் உண்டவன் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். என்ன அர்த்தம்? விஷம் அடங்கி இருக்குன்னு அர்த்தம். எது வரைக்கும் விஷம் அடங்கி இருக்கும்? மருந்து சாப்பிட்ற வரைக்கும் தான். அதான் நான் மருந்து நான் சாப்பிட்டுட்டேன் விட்டுட்டானா என்ன ஆகிடும்? விஷம் திருப்பி வந்துடும். அப்போது ஆணவ மலம் என்ன ஆகுது? அடங்கி நிற்கிறது. எது வரைக்கும்? பரமுத்தி நிலை பெறுகிற வரைக்கும் இவங்க ஒரு கவனமாக இருக்கணும். அதான் வந்தாச்சு, சிவன் முத்தர் ஆயாச்சு, இனி க ஒன்றும் வழிபாடெல்லாம் வேண்டாம், சிவபெருமானும் வேண்டாம் அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது? வழிபாட்டை விட்டுறக்கூடாது. அதுக்கு ஒரு ஊமை சொன்னார். ஔடதத்தால் தடுப்புண்ட விடமும் போலாகி உரிய மலம் மாயாதே தன் சக்தி மாய்ந்து காயம் திரியும் அளவும் உளதாய். மலம் என்னாச்சு? மாஞ்சிருச்சு, சக்தி இன்னும் மாயலை. ஆணவ மலம் கெட்டுருச்சு, ஆனால் என்ன இருக்கிறது? அதன் வலிமை. அதன் வலிமை என்பது என்னதுங்க? வாசனை அளவுக்கு அது இருக்கும். ஏன்னா உரிய மலம் மாயாது தன் சக்தி மாய்ந்து காயம் திரியும் அளவும் உளதாய். காயம் இருக்கிற வரைக்கும் என்ன செய்யும்? ஆணவ மலம் சேட்டை கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆணவ மலம் என்பது இங்கே என்னது? வாசனா மலம். எனவே அது என்ன ஆகும்? காயமளவும் உளதாய் பின்பு அதன் பிறகு என்ன ஆகும்? காயம் சேராத வகை, உடம்பு சேராத நிலையில தானும் தேயும் அன்றே. என்னாகும்? ஆணவ மலமும் நீங்கும். இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்லிட்டாரு? ஆணவ மலம் சேட்டை உடம்பு இருக்கிற வரைக்கும் இருக்கும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்லி அதுக்கு மூணு ஓமை சொல்லிட்டார். மூணு ஓமையை சொல்லிட்டார். அடுத்த பாட்டில் இந்த நிலையும் கடந்து, இந்த நிலையும் கடந்து நிற்பவர்களுக்கு ஆணவ மலமும் வேலை செய்யாது. முதல்ல கண்ம மலம் வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டாரு, மாயாமலம் வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டாரு. இங்கே ஆணவ மலம் என்ன செய்யுது? அது கொஞ்சம் சேட்டை இருக்குதாயா செய்யும், கவனமா இரு, கவனமா இருன்னு இந்த பாட்டில் சொல்லி இந்த நிலையும் கடக்கணும். எது? ஓரோர் வழின்னு சொன்னாரா இல்லையா? ஓரோர் வழின்னு என்ன அர்த்தம்? எப்போவாவது தப்பி தவறி ஆணவ மலம் தலைப்பட்டாலும் தலைப்படும், அந்த ஒரு நிலை இருக்கு, அதையும் கடக்கணும். எந்த இடத்திலும் ஆணவ முனைப்பே தோன்றாத நிலைக்கு இந்த ஆன்மா செல்லுகிற போது ஆணவ மலம் என்ன ஆகும்? சுத்தமாக நீங்கிரும், சுத்தமாக நீங்கிரும். இது படிநிலையில் அடுத்த நிலை. இப்போ பிராரத்த கண்மம் நீங்கினாலும், அடுத்தது மாயாமலம் நீங்கினாலும் ஆணவமல வாசனை கொஞ்சம் சேட்டை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எவ்வளவு இங்கே இதெல்லாம் யாருக்குங்க? சீவன் முத்தருக்கு. நமக்கெல்லாம் இருக்குதான்னு கேட்டால் எனக்கெல்லாம் ஆணவமே இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அதை விட முட்டாள்தனம் ஒன்றும் கிடையாது. எது வரைக்கும் அது வருது பாருங்க, ஆணவமல சேட்டை. இதெல்லாம் சீவன் முத்தர்கள் பெருமானம் தரிசித்து பரமே பார்த்திருப்பர் பதார்த்தங்கள் பாரு, அவங்களுக்கு இந்த வம்பு இருக்கு.
நமக்கெல்லாம் கேட்க வேண்டியது பரவாயில்ல, ஒன்றும் தப்பில்லை. ஆணவ மலம் வேலை செஞ்சால் ஒன்றும் தப்பில்லை, அப்படி தான் சார் இருக்கும், அது அப்படி தான் இருக்கும் என்று இந்த பாட்டில் சொல்கிறார். அடுத்த பாட்டில் அதை கடந்த நிலையில் ஆணவ மலம் முழுமையாக நீங்கும், முழுமையாக நீங்கும் என்பதை சொல்கிறார். அதை மதிய அமர்வுல பார்ப்போம்.
அடுத்த மாதம் ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, மூணாவது ஞாயிற்றுக்கிழமை, அஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை.
ஐயா ரெண்டு வச்சிடலாங்க,
அதுக்கு மேலே இருந்தோன்னா ஞாயிறு திங்கள் வந்து மிலாடி நபி வருது. இருக்கணுன்னா அது அது அப்புறம் முடிவு பண்ணி.
ஆ முடிவு பண்ணிக்கலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடுத்த வாரம் வந்து திருமுறை வகுப்பு. அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து திருமந்திர வகுப்பு. அது ஓராண்டு நிறைவு ஆயிடுச்சு. இப்ப ரெண்டாவது ஆண்டு முதல் வகுப்பு. அடுத்த மாதம் வந்து சித்தாந்த வகுப்பு. இன்னைக்கு பன்னெண்டாவது சூத்திரம் முடிச்சிடணும். வாய்ப்பு திருவருள் எப்படியோ அது. அப்படி இல்லைன்னா அடுத்த வகுப்புல வந்து இருக்கிற கொஞ்சத்தையும் நிறைவு பண்ணிட்டு சிவபிரகாசம் கூட விரிவா சிந்திக்கிற மாதிரி ஏகட்ட சொல்லிக்கிறோம். திருவருள் நமக்கு எப்படி உணர்த்துறாரோ எல்லா எல்லா மையத்திலும் வந்து சிலபஸ் பிரகாரம், ஆதீன சிலபஸ் பிரகாரம் ஆகஸ்ட் மாதம் சிவபிரகாசம் நிறைவு. நம்ம இந்த ஆகஸ்ட் மாதத்துலேயே இங்கேயே இருக்கிறோம், இன்னும் சிவபிரகாசம் இன்னும் தொடங்கலை. அதனால அடுத்த மாதம் வந்து ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சித்தாந்தம், மூணாவது ஞாயிற்றுக்கிழமை சித்தாந்தம், அஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை சித்தாந்தம், மூணு வகுப்பு. ப்ளஸ் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு, திங்கட்கிழமை மிலாடி நபி கவர்மெண்ட் ஹாலிடே. அன்னைக்கு யார் நீங்கள் அடியாருங்களாம் வரீங்கன்னா அன்னைக்கு வகுப்பு வச்சுக்கலாம். ஐயா வரன்ட்டாரு, உங்களுடைய இது எப்படி என்ன உட்காருங்க வகுப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு ஐயா வந்து அவர் சொல்றாரு. நீங்க வந்தீங்கன்னா வகுப்பு அன்னைக்கு வச்சுக்கலாம். ஸோ அடுத்த மாதம் மூணு ஞாயிற்றுக்கிழமையும் ரெண்டு மூணு அஞ்சு சித்தாந்த வகுப்பு. திங்கட்கிழமை நீங்களாம் ஒப்புதல் கொடுத்தீங்கன்னா திங்கட்கிழமை வகுப்பு வச்சுக்கலாம். மிலாடி நபி அன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, சரிங்களா? அன்னைக்கு வச்சுக்கலாம். சிவபிரகாசம் கொஞ்சம் நூறு பாடல், அது கொஞ்சம் போன டைமே கொஞ்சம் அது நம்ம சரியா இது பண்ணலை. ஆனால் சிவபிரகாசம் நல்லா, அது நல்ல நூல். அது வழிநூல், துணை நூல்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? ஆ, துணை நூல். சிவஞான போதத்துக்கு வந்து துணை நூல், வழிநூல் வந்து சித்தியார். அதனால் இதோடு இன்னும் எளிமைப்படுத்தி உமாபதி சிவன் கொடுத்த நூல் தான் வந்து சிவபிரகாசம். அது நல்லா சிந்திக்கணும், ஆழமாக சிந்திக்கணும். அதனால் வந்து அதுக்கு ஒரு அஞ்சு வகுப்பாச்சும் இருந்தால் தான் சரியாக வரும். அதனால் அடுத்த மாதம் நாலு வகுப்பு வச்சுட்டு ஏதாவது ஒரு வகுப்பு வந்து நம்ம அதை பற்றி நிறைவு செஞ்சுக்கலாம். நீங்களாம் வரணும். அதுக்கு தான் இந்த முயற்சி. ஐயா அவர் பணியை எத்தனையோ பணியை விட்டு நமக்காக வராரு. இதை நம்ம எல்லாம் பயன்படுத்திக்கணும். அதுதான் பெரிய ஒரு இது. அப்புறம் நம்ம இந்த திருமேனியெல்லாம் வாங்கி கொண்டாந்து வச்சுட்டோம். இந்த திருமேனி வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வேள்வி செஞ்சு இது குடமுழுக்கு மாதிரி செய்கிறோம். ஐயாவோட அண்ணா வந்து தியாகராஜன் அவர்கள் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. அவர் தலைமையில் அந்த வேள்வி நடக்கும். எல்லாருமே குடும்பத்தோடு கலந்துங்க, புரியுதுங்களா? நமக்கு ம பெருமானுடைய கருணை தான் இவங்கெல்லாம் வந்து இந்த அருளாளர்கள் இவங்கெல்லாம் வந்து எழுந்திருக்கிறாங்க. இது என்னுடைய விருப்பமோ ஐயாவோட விருப்பமோ யாரும் பெருமான் இங்கே வரணும், சிவமடத்துக்கு வரணும்னு அவருடைய விரும்பிட்டாரு, வந்துட்டார். அவரோட திரு பணிகள்லாம் நடந்துட்டு இருக்குது, திருப்பணிகள்லாம். இதெல்லாம் வந்து அது என்ன முடிவு அடைஞ்சிடும். ஒன்பது பத்து புதன்கிழமை வருது. அது வந்து சிறப்பாக நம்ம மடத்தில் செய்யணும். குடமுழுக்கு எப்படி செய்யணுமோ அது மாதிரி செய்கிறாங்க. ஐயாவோட அண்ணா வராரு. இன்னும் அதுக்கு அப்புறமேட்டு என்ன யார் யார் கூப்பிட்றோன்றதை முயற்சி பண்ணுவோம். உங்களுக்கு முதல்ல தகவல் கொடுத்துடலாம். ஒன்பது பத்து புதன்கிழமை காலையில் ஒம்பதுலேருந்து பத்து வச்சுக்கலாங்க.
ஐயா அது ஒரு அரை நாள் ஆகிடுங்கய்யா நிகழ்ச்சி.
இல்லை, அதான் நம்ம ஒம்பது பத்து டைம் சொல்லிடலாம்.
ஆ மதியம் வரை மதியம் ஆகிடுங்கய்யா.
ஆ நம்ம அது நே மதியம் ஆகிடும், அந்த ஹாஃப் டே ஆகிடும்.
ஆமாம், ஹாஃப் டே ஆகிடும்.
ஒம்பது பத்து அப்படின்னு சொல்கிறோம் நம்ம தான். அதனால் அதனால் முத நாள்லேருந்தே நம்ம அந்த இது இங்கே மடத்துக்கெல்லாம் வந்து நிகழ்ச்சியெலாம் இருக்கும். அதுக்கு இன்னும் அது பிளானிங் அப்புறம் பண்ணிக்கலாம். தேதி மட்டும் நாங்கள் சொல்லிடுறோம். அண்ணாவோட அண்ணா தியாகராஜா அவர் தான் வந்து இங்கே எல்லாம் நமக்கு இதெல்லாம் எழுந்தருளி செய்ய இருக்கிறாங்க. அதனால் எல்லாருமே குடும்பத்தோடு கலந்துங்க. இதுக்கு கைங்கரியம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் செய்யாமல் இருக்கிறீங்க. கொஞ்சம் செஞ்சீங்கன்னா இந்த விழாவை இன்னும் நம்ம சிறப்பாக பண்ணலாம். சிறப்பாக பண்ணலாம். ஆனால் திருவருள் இருந்த துணையோடு தான் நடக்கும். அவர் என்ன விரும்புகிறாரோ அதுதான் நடக்கும். அதனால் எல்லாருமே அவங்கவுங்க பங்கு எடுத்துங்க. அதனால் எடுத்துட்டு சிறப்பாக செய்யுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இப்போ அந்த குடமுழுக்கு நிகழ்ச்சி இந்த வேள்விக்கு எல்லாம் வந்து பூபதியா ஐம்பதனாயிரம் ரூபா கொடுத்துருக்கிறாரு. அதனால் அவர் கொடுக்குற உங்களால் என்னென்ன முடியுதோ கொடுங்க, நம்ம சிறப்பாக செய்யலாம். நம்ம அந்த ஐந்து நாள் வகுப்பு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி சிறப்பாக செய்யணுன்றது எங்களுக்கெல்லாம் ஒரு அவா. அது திருவருள் எப்படி நடத்தி கொடுக்குற திருவருள் முன்ன நின்று அதை செய்கிறோம். இதில் என்னென்னா நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கணும், குடும்பத்தோடு கலந்துக்கணும். நம்ம மடத்துக்கு இவ்வளோ அருளாளர்கள்லாம் வராங்க. என்ன இந்த இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா இந்த ஞான வேள்வி இன்னும் நல்லா சிறக்கும். ஆமாம், இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா இன்னும் நமக்கு சைவ சித்தாந்தம் எளிமையாக விளங்கும். இன்னும் ஞானம் நமக்கு வந்து நல்லா எளிமையாக இப்போ இந்த பாடங்கள்லாம் நல்லா விளங்கும். அதனால் இதெல்லாம் காரைக்கால் அம்மையார் வந்தது அது ஒரு கதை. நம்ம நம்ம ஆதீன குருமுதல்வர் வந்தது, குரு நமச்சிவாயமூர்த்தி வந்தது அது ஒரு கதை. அதெல்லாம் அவங்க வந்து அவங்களே விருப்பப்பட்டு வராங்க. லிஸ்ட்டில் அவங்க இல்லாதவங்க ஆனால் வந்துட்டாங்க, வராங்கன்னா அப்போ நம்ம மடத்தில் அங்கே வந்து அவங்களாம் வந்து அருளாட்சி செய்ய போகிறாங்க. அதனால் இது எல்லாரும் நீங்களும் வந்து ஒத்துழைச்சி இந்த ஞான வேள்வியில் நீங்களும் கலந்து நீங்கள் தெளிவு போடணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. எவ்வளோ சிறப்பாக செய்யலாமோ அந்த விழாவை அவ்வளோ சிறப்பாக செய்யலாம். அதனால் நீங்கள்லாம் உங்களோட ஒத்துழைப்பு இருக்கணும். நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு வாங்க, குடும்பத்தோடு வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துங்க. நம்ம அந்த சிறப்பாக அந்த நிகழ்ச்சியை நம்ம செய்யலாம்.
ஐயா அப்புறம் இதுக்கு நம்ம செஞ்சது கரெக்டு.
ஆ, நடராஜ பெருமான்
நடராஜன் அந்த இது வந்து நாயகருக்கு எப்படி பத்திரிகை எப்படி இது பெருமாள்
கேட்டார்.
இதுதான் வந்து ஒரு.